வணக்கம் வீவர்ஸ், நம்ம பார்க்க போகிற ரெசிபி பலாக்கொட்டை வச்சு ஒரு பொரியல் பண்ண போகிறோங்க. துவரைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இந்த இது பலாக்கொட்டை எடுத்து தோலை சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். அரைக்கிறதுக்கு ஒரு துண்டு தேங்காய் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ஜீரகம், மிளகு, காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டே ரெண்டு மிளகு வச்சுக்கிறேன். இப்போ நல்லா கழுவிட்டு வேக போடணுங்க. கொஞ்சம் உப்பு போட்டு வேக வைக்கணும். இப்போ எண்ணெய் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ரெண்டு கடுகு போட்டுக்கிறேன். ஒரு பூண்டு தட்டி போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நல்லா வெந்துச்சு பாருங்க. நசுக்குனா நசுக்கணும். இந்த பலாக்கொட்டையில் அவ்வளோ சத்துங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய் அரைப்பு இருக்கு. தேங்காய், மஞ்சள், ஜீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். மிளகாய் எல்லாம் போட்டு அதை போட்டுக்கிறேன். அதை போட்டு இந்த பலாக்கொட்டையும் போட்டுக்கணும். போட்டு நல்லா கிளறி கொடுக்கணும். பாருங்கள், நல்லா பிரட்டி எடுத்துக்க வேண்டியதுதாங்க. இது கூட கீரை தண்டு போட்டுக்கலாம், எதோ போட்டுக்கலாம். நான் இது தனியாக வைக்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சாம்பார் சாதம், ரச சாதம் இதுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. பாருங்கள், Kalakaikottai Poriyal ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமாண்டி சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.